Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல தர்ஷிகாவை பொளந்து கட்டுறாரு விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த இடத்துல மஞ்சரி எனக்கான பாலை நீங்க தருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு தர்ஷிகா வந்து அப்படிலாம் தர முடியாது, அவங்கவுங்க பங்கை அந்தந்த நேரம் வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த பிரச்சனையை பத்தி தான் கேட்கிறாரு. இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து ஜெஃப்ரிட்ட கேட்கிறாரு, மஞ்சரி தனக்கான பங்கை கேட்டிருக்காங்க, கேப்டனா உங்களோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரிட்ட கேட்கிறாரு. அதுக்கு ஜெஃப்ரி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ரேஷனை கொடுத்தாங்க அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க, ஒட்டு மொத்தமா சேர்த்து வச்சு தாங்கன்னு கேட்காதீங்க அப்படிங்கறதான் சார் நான் சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல மஞ்சரி கிட்டயே டைரக்டா கேட்கிறாரு, உங்ககிட்ட என்னமா சொன்னாங்க அப்படின்னு கேக்குறாரு. அந்த இடத்துல மஞ்சரி வந்து இல்ல சார் இப்படிலாம் என்கிட்ட சொல்லல சார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தர்ஷிகா கிட்ட கேக்குறாங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல ஆமா சார் அந்த விஷயத்துக்கு நான் நோ தான் சார் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இந்த திருட்டு களவாணி சொல்லுது. என்னப்பா திருட்டு களவாணின்னு சொல்ற? ஆமா, முழுக்க முழுக்க விஷாலா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், அன்ஷிதா ஆனந்தியா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல தொடக்க நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் திருடி தானே தின்னுகிட்டு இருக்காங்க. அடுத்தவன் பங்க திங்குறமேனு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம திருடி திங்கிறது தான் இவங்களோட வேலையே. இந்த இடத்துல விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க கேட்கிற அவங்களோட பங்கை உங்களால கொடுக்க முடியாது, ஆனா உங்களால ரவா லட்டுலாம் பண்ணி திங்க முடியும்ல அப்படிங்கிற மாதிரி தரமான செருப்படியை தர்ஷியாவுக்கு கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கடைசி ஒரு கேள்வியும் கேட்கிறாரு, அவங்க கேட்ட விஷயம் உங்களுக்கு பிரச்சனையா இல்லனா கேட்டது மஞ்சரி அப்படிங்கறதா உங்களுக்கு பிரச்சனையா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. விஜய் சேதுபதி சார் சொன்னதுதான் உண்மை. மஞ்சரி கேட்டாங்க அப்படிங்கறதுனாலதான் மறுக்கப்பட்டுச்சு. அதே இடத்துல விஷால் கேட்டிருந்தா உனக்கு தானடா மொத்தமா எடுத்து கூடுறா பால அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த பிரச்சனையை பத்தி பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா தர்ஷிகாவை போட்டு வறுத்தெடுக்கிறாரு. கண்டிப்பா இந்த பிரச்சனையில ஜாக்லின் சௌந்தர்யாவும் இருக்கிறாங்களே. இந்த இடத்துல தானே சௌந்தர்யா வந்து நாய் மாதிரி ஊழல்லாம் விட்டுருப்பாங்க. மார்க் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல அவங்கள அவங்களே அசிங்கப்படுத்திருப்பாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்களுமே அதே மாதிரிதான் ஒல்லு ஒல்லுன்னு குலைச்சிருப்பாங்க. இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னா மார்க் பண்ற இவங்களுக்கும் தரமான செய்கைகள் இருக்குதா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கம்பேக் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லாங்க. முதல் 2 வாரங்கள் அவரோட ஹோஸ்ட் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா 6 வாரமா காணாம போயிருந்தாரு. இந்த வாரம் திரும்பவும் அவரோட ஃபயர் மூடுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு என்ன எபிசோட பொறுத்தளவுல யாரெல்லாம் வச்சு செய்ய போறாரு அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த திருட்டு கும்பலை பத்தியும் அதே மாதிரியே அடுத்தவங்களை மார்க் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கேவலமா நடந்துக்கிற சௌந்தர்யா ஜாக்லின் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.